சென்னை சோழிங்கநல்லூர் அருகே பெரும்பாக்கத்தில் உள்ள காசா கிராண்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் அதன் கல்வி வளாகத்தில் 13வது மாணவர்களுக்கான தமிழ்நாடு 3 நாள் மாநாட்டை தொடங்கி வைத்திருக்கிறது. சென்னை சோழிங்கநல்லூர் அருகே பெரும்பாக்கத்தில் உள்ள காசா கிராண்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் அதன் கல்வி வளாகத்தில் 13வது மாணவர்களுக்கான தமிழ்நாடு 3 நாள் மாநாட்டை தொடங்கி மாணவர்கள் மத்தியில் அறிவு மீதான பேரார்வ கலாச்சாரத்தை வளர்க்கவும் மற்றும் உலகளாவிய விழிப்புணர்வை அதிகரிக்கவும் வேண்டுமென்று காசா கிராண்ட் இன்டர்நேஷனல் பள்ளியின் செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக இம்மாநாடு நடத்தப்படுகிறது. இதில் 33 பள்ளிகளைச் சேர்ந்த 650க்கும் அதிகமான மாணவர்களும் மற்றும் 15 அனுபவமிக்க பள்ளி முதல்வர்களும் பங்கேற்றனர். இம்மாநாட்டின் தொடக்க விழா நிகழ்வில் இந்திய அரசின் முன்னாள் கேபினட் செயலாளர் KM Chandrasekhar மற்றும் கவிஞரும் எழுத்தாளருமான அக்ஷத் குப்தா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். அறிவுசார் பரிமாற்றம் மற்றும் ஒத்துழைப்பு மிக்க கற்றலுக்கான செயல்தளமாக இந்த 3 நாட்கள் மாநாட்டு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் நிலையில், இதன் தொடக்க நாளன்று சென்னையில் நிலவும் கல்விசார் சூழல், தேசிய கல்விக் கொள்கை மற்றும் கல்விக் கொள்கை சார்ந்த சமீபத்திய தகவல் பற்றிய விவாதங்களில் மாணவர்கள் ஆர்வத்தோடு பங்கேற்கின்றனர்.
Esteemed delegates, as a Chinese delegate here to go floor on motion above the topic, discussing strategies and initiative to promote climate resilient agriculture practices and technology. I'll give you 4 solutions. Let me start with one, which is precision farming. It is done with use of technologies. For example, GPS. Even if you take, for example, China, we have done with a promotion of BeiDou satellites. Number 2, drought resistant crop. Drought resistant crop as
Correspondent at Casagrand International School, part of the Casagrand Group. இன்றைக்கி எங்களுக்கு 3 கேம்பஸஸ் இருக்குது. த அரைசஸ் கேம்பஸ் இன்றைக்கி இங்கே இருக்கிறோம், பெரும்பாக்கம் கேம்பஸ். இது எங்களோட ஃப்ளாக்ஷிப் கேம்பஸ். இங்கே ஃபர்ஸ்ட் இயர் எங்களுக்கு ஒரு 37 கிட்ஸ் இருந்தாங்க, புது ஸ்கூல்னால, சிபிஎஸ்சி ஸ்கூல்னால. Second year immediate upgrade 600 students join பண்ணாங்க. இந்த தேர்ட் இயரில் எங்களுக்கு 1200 students in this campus. இந்த கேம்பஸில் மட்டும் 1200 கிட்ஸ் இருக்காங்க. இதை தவிர எங்களுக்கு இன்னும் 2 கேம்பஸ் இருக்குது. அச்சீவர்ஸ் கேம்பஸ் திருவான்மியூர் லொக்கேஷனில் அண்ட் கிரியேட்டர்ஸ் கேம்பஸ்ன்னு சொல்லிட்டு கேவிஆர் கேளம்பாக்கம் வண்டலூர் ஜூ அந்த ரோடில் வந்து 3வது கேம்பஸ் இருக்குது. இந்த கேம்பஸ் அபவுட் 2.5 ஏக்கர்ஸ். எங்களோட டிஃப்ரென்ஷியேட்டர் என்னென்னா, நாங்கள் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலாக இருக்கலாம், ஆனால் எங்களோட ஃபோக்கஸ் வந்து அகாடமிக்ஸில் வந்து ஒன்லி 60%, மிச்சம் 40% ஃபோக்கஸ் வந்து லைஃப் ஸ்கில்ஸ். லைஃப் ஸ்கில்ஸ்னால் ஒரு சைல்டு வந்து ஒரு ஸ்கூலில் வந்துட்டு அவங்க 12ஆம் கிளாஸ் முடித்து வெளியே போகும்போது இந்த வேர்ல்டை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து எங்களோட ஓன் Patented and copyrighted curriculum of life skills நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். இதை தவிர ஸ்டீவன் கோவியோட 7 good habits, 7 effective habits வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். And financial literacy, grade 4 upwards எங்களுக்கு ஃபைனான்ஷியல் லிட்ரஸியில் பயங்கர ஃபோக்கஸ் எங்களுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொடுக்குறோம். இதை தவிர எங்களோட இன்றைக்கி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டே, IIMUN அப்படின்னா Indian International Movement to Unite Nations ஓட கான்ஃபரன்ஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்களோட காசா கிராண்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலோட கேம்பஸ் இங்கே பெரும்பாக்கத்தில். இன்றைக்கி வந்து 600 குழந்தைங்க அக்ராஸ் தமிழ்நாடுலேருந்து ஒரு 35-40 ஸ்கூல்ஸ்லேருந்து இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த IIMUNல வந்து லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் எப்படி ஒரு குழந்தை வந்து ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் கிரேட் வரைக்கும் அந்த காம்படிஷன் இங்கே நடக்குது. அவங்க வந்து இந்தியன் பார்லிமெண்ட் தகுந்த டாபிக்ஸ், வேர்ல்டோட டாபிக்ஸ், குளோபல் இஷ்யூஸ் எல்லாமே அவங்க டிபேட் பண்ணி அவங்க வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாம் கேட்டு டெசிஷன்ஸ் பண்ணாங்க. ஸோ இது வந்து ஒரு குழந்தைங்களுக்கு ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் கொடுக்குது. அதில் எங்களோட கேம்பஸ் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி லீடர்ஷிப் ரோல் எடுத்திருக்காங்க. இந்த 600 ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணி அவங்கள வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், இந்த IIMUN. இது ஒரே சக்ஸஸ்ஃபுல் ஃபர்ஸ்ட் டே எங்களோட. இன்னும் 2 டேஸ்க்கு இந்த கான்ஃபரன்ஸ் நடக்கும். இதே போல் மற்ற விஷயங்கள், டெட் டாக்ஸ் இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கோம். நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் டே வந்து இங்கே எங்களோட கேம்பஸில் பயங்கர ஃபேமஸ். ஒரு குழந்தை எல்கேஜி குழந்தைலேருந்து எங்களோட கிளாஸ் 9, கிளாஸ் 10 குழந்தைங்க கூட இந்த ஆண்டர்பிரினர்ஸ் டேயில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க they learn about financial literacy. So.